இன்றைக்கி வீடியோ இல்லைங்க பிரதர், எங்களோட வீட்டுக்கு சிமெண்ட் ஷீட்டு போட்டிருக்கிறோம் பிரதர். இந்த வெயிலுக்கு நிறைய இடத்துல தூரூட்ட மாதிரி இருக்குங்க, சின்ன சின்னதாக கேப்பெல்லாம் தெரியுதுங்க, மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கொடுங்க பிரதர்னு கேட்டிருந்தாங்களுங்க. சிமெண்ட் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான சொல்யூஷன் இருக்குங்க. ஒரே ஒரு சீட்டில் மட்டும் லைட்டாக கிராக் விழுந்துருக்குது அப்படின்னா நீங்கள் சீலண்ட் யூஸ் பண்ணிக்கலாங்க. சீலண்ட் பார்த்தீங்கன்னா எம்சியில் ஈஸி சீல்னு ஒன்று இருக்குங்க, எலாஸ்டோ சீல்னு இன்னொன்று இருக்குது. சீலண்ட் வந்து பேஸ்ட் மாதிரி இருக்குங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் வெடிப்பு இருக்குதோ அந்தந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தார் சீட்டுங்க. தார் சீட்டை பொறுத்த வரைக்கும் 1 மீட்டருக்கு 1 மீட்டர் சைஸு எல்லா ஹார்ட்வேர்ஸ் கடையிலையும் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கத்திரிக்கோலில் கட் பண்ணி மேலே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிக்கலாங்க. இதுவும் ரொம்ப ஈஸி மெத்தட் தான். ஒரு இன்ச் அளவுக்கு கேப் தெரியுது சிமெண்ட் சீட்டில், அந்த இடத்துல நீங்கள் சீலண்ட் யூஸ் பண்ணணும்னா பட்டுப்பூச்சி வலையை அந்த ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிங்க, அதுக்கு மேலே சீலண்ட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல நின்றுக்குங்க. நாங்கள் இந்த ரெண்டு மெத்தடும் ஃபாலோ பண்ணோம். வாட்டர் லீக்கேஜ் இஷ்யூ ஸ்டாப் ஆயிருச்சுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண.